الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. மிஷ்காத்துல் மசாபீஹில் கிதாபு சலாத்தில் வக்து சம்மந்தப்பட்ட பாடத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். தாஜீலு சலவாத். அன் முஹம்மது பின் அம்ரு ஹுவ இப்னுல் ஹசன் அலி, ஹசன் பின் அலி அவருடைய மகன் முஹம்மது பின் அம்ரு என்பவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. கால் அவங்க சொல்கிறாங்க, சஅல்னா ஜாபிர் பின் அப்துல்லா அன் சலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹுவிடத்திலே நான் கேட்டேன். எதை பற்றி கேட்டேன்? நபியினுடைய தொழுகையை பற்றி கேட்டேன். ஃபகால ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு சொன்னார்கள், கான யுசல்லி அல் லொஹர, லொஹரை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள், பில் ஹாஜிரத்தி, நண்பகலில் தொழுகின்றவராக இருந்தார்கள். ஹாஜிரத்னா நண்பகல். வல் அசர, அசரை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். வ ஷம்சு ஹையத்துன், சூரியன் தெளிவாக இருக்கும்போது, அதாவது ஒளி குறையாம சூரியன் தெளிவாக இருக்கும்போது அசரை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். வல் மக்ரிப, மக்ரிபை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். இதா வஜபத், அப்படித்தானே? வஜபத்னா மறைந்து, கரபத் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறாங்க. சூரியன் மறைந்தால் மக்ரிப் தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். வல் இஷா, இஷாவை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். இதா கசுரன் நாசு, மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தால் அஜ்ஜல, விரைவாக தொழுது விடுவார்கள். அதாவது விரைவாக விரைவுபடுத்துவார்கள்னு அதனுடைய ஃபர்ஸ்ட் நேரத்திலே தொழுதுருவாங்க. இஷா நேரம் வந்தோடனே என்ன செஞ்சிருவாங்க, கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா. ஓ இதா கல்லு, மக்கள் கூட்டம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அஹர, இஷாவுடைய தொழுகை என்ன செய்வாங்க, பிற்படுத்துவாங்க. எல்லாரும் வரட்டும் அப்படின்னு என்ன செய்வாங்க, பிற்படுத்துவாங்க. வசுபுஹு பிகலசின், சுபுஹ் நேரத்தை இருள் இருக்கும்போதே தொழுகுவார்கள். ஒரு ரிவாயத்தில் சுபுகை வந்து எப்படி தொழுவாங்கன்னு வந்துச்சு, ஆஸ் is அதாவது வெளிச்சம் தெரிந்த பிறகு சுபு சா இது துலு ஷம்ஸுக்கு முன்னாடி தொழுதாங்கன்னு வருது. இந்த ரிவாயத்தில் கலஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சில நேரங்களில் சுபுஹ் எப்போ தொழுவாங்க?
இருள் மூடலாம்.
இருள் இருக்கும் போதே, லேட்டாக ஃபஜ்ரு சாதிக்கு உதிச்சு இருள் இருக்குது, இருட்டாக தான் இருக்குது, அப்போ என்ன செய்வாங்க? தொழுகின்றவர்களாக இருந்தார்கள்னு ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அவங்க பார்த்ததை அவங்க ரிவாயத் செய்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லீமில் வருது. ஆனால் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு கால, அனஸ் ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது, குன்னா நாங்கள் இருந்தோம், இதா சல்லைனா ஹல்ஃபன் நபி, நபிக்கு பின்னால் தொழுகின்றவர்களாக இருந்தோம், பில் லஹாயிர் லொஹுர் லொஹுரை லொஹருடைய தொழுகையை நபிக்கு பின்னால் தொழுகின்றவர்களாக இருந்தோம். அப்படி தொழுகும்போது லஹாயிர் அப்படின்டா அந்த நண்பகல் நேரம், அந்த நண்பகல் நேரத்துடைய தொழுகையை தான் என்ன செய்கிறாங்க, லஹாயிர்ன்றாங்க. அப்போ நண்பகல் நேரத்தில் என்ன தொழுகை? லொஹர். அப்போ நண்பகல் நேரங்களிலே கொண்டு நபிக்கு பின்னால் நாங்கள் தொழுகின்றவர்களாக இருந்தோம். இப்போ தக்தீரில் என்ன தொழுகது? லொஹருடைய தொழுகை. எப்படி தொழுகின்றவர்களாக இருந்தோம்? சஜதுனா அலா சியாபினா இத்திகா அல் ஹர்ரி. என்ன அர்த்தம்?
முப்பதுனால ஒருத்தர் பின்னாடி இருக்க முடியாது.
அந்த வெப்பத்தினுடைய அந்த வெப்பத்தை விட்டு தற்காத்து கொள்வதற்காக எங்களுடைய ஆடைகளின் மீது நாங்கள் சஜிதா செய்கின்றவர்களாக இருந்தோம். புரிஞ்சா? அப்போ ரொம்ப என்ன செய்யுது, இதுவாக இருக்கும்போது ஏதோ ஒரு ஆடையினுடைய ஒரு பகுதியை வைத்து அதன் மீது சஜிதா செய்கின்றவர்களாக இருந்தோம். ஏன்னா பூமி மேலே இந்த மாதிரி டைல்ஸோ பாயோ அல்லது வந்து அப்படிலாம் கிடையாது, மண் தரையில் தானே தொழுதாங்க சஹாபாக்கள். அப்போ வந்து அந்த இத்திகாவுல் ஹர், அந்த வெப்பத்தினுடைய அந்த இதை விட்டு தற்காத்து கொள்வதற்காக தங்களுடைய ஆடையின் ஒரு பகுதியின் மீது சஜிதா செய்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி லஃப்லுஹுல் புகாரி. வான அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதாக அபூ ஹுரைரா அறிவிக்கிறார்கள், இதா இஷ்தத்தல் ஹர்ரு, வெப்பம் கடுமையானால், ஃப அப்ரிது பிஸ் ஸலாத், தொழுகையை வெப்பம் தணிந்த பிறகு தொழுகுங்கள். இது என்ன தொழுகை? லோஹர். அப்போ ரொம்ப வெப்பமாக இருந்துச்சு அப்படின்னா இப்ராது செஞ்சுக்கணும். இப்ராது செய்கிறதுனா என்னது?
கொஞ்சம் கொஞ்சம் பொது
கொஞ்சம் என்னது வெப்பம் தணிஞ்ச பிறகு லோஹரை தொழுகிறது. நம்ம இதில் இந்த முஸ்தஹப்பான அவுகாத், அல் அவுகாத்துல் முஸ்தஹப்புன்னு சொல்லி என்ன செய்யுது கிதாபில், ஹனஃபி கிதாபில் என்ன செய்யுது, குதூரியில் அல்லது நூறு இல்லாகலாம் என்ன செய்யுது, முஸ்தஹப்பான நேரங்கள் வருது. முத்தஃபகுன் அலைஹி.
வஃபி ரிவாயத்தில் புகாரி அன் அபி சயீத், அபு சயீத் ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது புகாரியுடைய ரிவாயத். பில் லொஹரி, லொஹருடைய நேரம் என்பது ஃப இன்ன ஷித்தத்தல் ஹர்ரி, வெப்பம் கடுமையாக இருப்பது என்பது, வெப்பம் கடுமையாக இருப்பது என்பது மின் ஃபைஹை ஜஹன்னம், அது என்னது? நரக நெருப்பினுடைய பெருமூச்சால் ஏற்படுகிறது. நரகம் என்ன செய்தான் அப்படின்னு ஒரு பெருமூச்சு விடுது. அந்த பெருமூச்சினுடைய அந்த ஹராரத்து தான் என்னது? அந்த வெப்பம். அதுக்கு ஒரு நிகழ்வு இங்கே பதிவு செய்கிறாங்க அந்த ரிவாயத்தில் பாருங்க. ஒ இஷ்தகத்தின் நாரு இலா ரப்பிஹா, நரகம் தன்னுடைய இறைவனிடத்திலே முறையிட்டது. இஷ்தக்கா முறையிட்டது. ரப்பி என்னுடைய இறைவனே, அகல பாலி பாலன், எந்த அளவுக்கு நரக நெருப்பு எரியுதுன்னா நரகத்தினுடைய சில பகுதி சில பகுதியை சாப்பிட்டு விடுகிறது. அப்படின்னா புரியுதா? அந்த அளவுக்கு என்ன செய்யுது? நெருப்பு எரியுது. அப்போ வந்து ஃபஅதினலஹா பி நஃபசைனி, ரசூல்லா அல்லாஹ் இப்போ இது முறையிட்டோன்னே அல்லாஹு தாலா நரகத்திற்கு என்ன செய்யறான்? அனுமதி தர்றான். என்ன அனுமதி தர்றான்? இப்படி எரியுது இல்லை, விடாம எரிஞ்சு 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 என்ன செய்யுது? நரகமே எரியுது. சில பகுதி சில பகுதி சாப்பிட்ற அளவுக்கு எரியுது. அப்ப ரெண்டு முறை மூச்சிடுவதற்கு அனுமதி கொடுக்குறான் அல்லாஹு தாலா நரகத்திற்கு. நஃபசின் ஃபிஷ் ஷித்தாயி ஒ நஃபசின் ஃபிஷ் சைஃபி, அதுல ஒரு மூச்சு குளிர்காலத்திலேயும் இன்னொரு மூச்சு வெயில் காலத்திலேயும். அஷத்துமா தஜிதூன மினல் ஹர்ரி வ அஷத்துமா தஜிதூன மின ஜம்ஹரி ஜம் ஹரீர், நீங்கள் கோடை காலத்தில் அனுபவிக்கும் கடுமையான வெப்பம் அது எதன் காரணமாக ஏற்படுது?
நரகத்தில்
நரகம் மூச்சு விடுது, அதனோட காலத்தில் தான் கடுமையான வெப்பம். நீங்கள் குளிர் காலத்தில் ஏற்படக்கூடிய கடுமையான குளிர் இருக்குது. ஜம்ஹரீர்னா என்ன அர்த்தம்?
குளிர்கலம்
மிக கடுமையான குளிர் இருக்குது. அது எதனால் ஏற்படுது?
நரகத்தில்
பா விஷ பனிப்பா, விஷ குளிர். அப்படியே அந்த குளிரை பார்த்தா அப்படியே ஒருத்தன் என்ன செஞ்சிருவான்? மூத்தா போயிடுவான். அந்த மாதிரி குளிருது. இது எதனால்? நரகம் மூச்சு விடுறதுனால. விளங்குச்சா? அப்போ கோடை காலத்தில் மிகவும் வெப்பம் ஏற்படுவதும் குளிர்காலத்தில் மிகவும் குளிர் ஏற்படுவதும் நரக ரெண்டு முறை மூச்சு விடுவதனுடைய காரணமாகத்தான் அப்படி இந்த ஹதீஸில் வருது. முத்தஃபகுன் அலைஹி.
அப்போ இதுலேருந்து என்ன சொல்கிறாங்க, லொஹருடைய நேரத்தை என்ன செய்யுங்க, நீங்கள் வெப்ப காலத்தில் வெப்பம் தணிந்த பிறகு இப்ராது செய்யுங்க. என்ன செய்யுங்க, வெப்பம் தணிஞ்ச பிறகு தொழுங்க. அப்படியே ஹராரத்தாக இருக்கும்போது நீங்கள் தொழுக வேணாம் அப்படின்றாங்க. வஃபி ரிவாயத்தில் புகாரி ஃப அஷத்து மா தஜிதூன மினல் ஹர்ரி, நீங்கள் அனுபவிக்கும் கடுமையான வெப்பம் என்பது ஃபமின் சமூமிஹா, நரகத்தின் கடுமையான வெப்பத்தின் காரணமாக. நீங்கள் அனுபவிக்கக்கூடிய பெறக்கூடிய அந்த ஹராரத், அந்த சூடு என்பது எதன் காரணமாக? ஃபமின் சுமுமிஹா, நரகத்தினுடைய கடுமையான வெப்பத்தின் காரணமாக. வ அஷத்து மா தஜிதூன மினல் பர்தி, நீங்கள் பெறுகின்ற குளிரின் கடுமை என்பது ஃபமின் ஜம்ஹரீரிஹா, அந்த நரகத்தினுடைய கடுமையான
குளிர்
குளிரின் காரணமாக. ஆனால் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு கால, அனஸ் ரலியல்லாஹுவை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அப்போ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாங்க, கடுமையான வெப்பம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் லொஹரு தொழுகைய ஆஹிருல் வக்து, அதாவது அசருக்கு முன்னாடி வரைக்கும் பிற்படுத்துவது, வெப்பம் தணிஞ்ச பிறகு தொழுகுவது என்பது முஸ்தஹப் அப்படின்றது இந்த ரிவாயத்தில் தெரியுது. அடுத்து அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி அல் அஸர, அசரை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். வ ஷம்சு முர்தஃபியாத்துன், சூரியன் உயர்ந்து ஹையத்துன் தெளிவாக இருக்கிற போது அசரை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபயதுஹபு தாஹிப், செல்லக்கூடியவர் செல்கின்றார், இலல் அவாலி, என்னது அவாலினா என்ன அர்த்தம்?
கடை
நல்ல உயர்ந்த பகுதி, மேடு மேட்டுப்பாங்கான பகுதி, உயர்ந்த பகுதியின் பக்கம் செல்கிறார். அப்படி அவர் செல்கிற போது, அதாவது ஃபயதீஹிம், அப்படி செல்றாரு, அந்த பகுதியை அவர் அடைகிறார். ஃபயதீஹிம், அவர் அந்த மேட்டு பகுதியான பகுதியை சென்றடையும் போது சூரியன் எப்படி இருக்குது? முர்த்தஃபியாவும் ஹையாவும் இருக்கு. அதனுடைய கண்டினியூஸ் சூரியன் உயர்ந்ததாகவும் நல்லா என்ன செய்யுது, ஹையத்துனா தெளிவாக தெரியுது. அப்பா அசர் தொழுகின்றார்கள். எப் எந்த எங்கே போகிறவரு? ஃப எதுஹபு தாஹிபு இலல் அவாலி ஃபயாத்தீஹிம், வஷம்சு முர்த்தஃபியாத்துன். புரிஞ்சா? அப்போ செல்லக்கூடியவர் அந்த உயர்ந்த இடத்தின் பக்கம் செல்கிறார், அந்த இடத்தின் பக்கம் போறாரு. பார்த்தா சூரியன் எப்படி இருக்குது? ஒரு உயர்ந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது என்ன செய்யுது? சூரியன் நல்ல தெளிவாக உயர்ந்து தெரியுது. அப்போ அசர் தொழுகிறாங்க. ஓ பாலுல் அவாலி மினல் மதீனத்தி அல் அர்பாத்தி அம்மியாலி ஒன் நஹவு. இந்த மேட்டுப்பாங்கான பகுதின்னு சொல்கிறாங்களே, அது எங்கே இருக்குன்னா மதீனாவிலிருந்து ஒரு சுமார் நாலு மைல் தொலைவில் என்ன செய்யுது அந்த அவாலி. அவாலின்னா என்னது? மேடு மேடாக நல்ல மேலே ஏறி இப்படி பார்க்குறதுக்கு, சூரியனை பார்க்குறதுக்கு தோதுவான அந்த அவாலி உயர்ந்த பகுதி வந்து மதீனாவிலிருந்து நாலு மைல் தூருக்கு அப்பால இருக்குது. முத்தஃபகுன் அலைஹி. அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தில்க சலாத்துல் முனாஃபிக். இதுதான் நயவஞ்சகனின் தொழுகை, இதுதான் முனாஃபிக்கினுடைய தொழுகை. என்ன எது? எஜ்லிசு, அவர் அமர்ந்திருப்பார். வ யர்குபு ஷம்ஷ, சூரியனை எதிர்பார்த்து கொண்டிருப்பார், அமர்ந்திருப்பார். எப்படி அமர்ந்திருப்பார்? சூரியனை எதிர்பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பார். ஹத்தா எந்த அளவுக்குனா இதா இஸ்ஃபர்ரத்,
மஞ்சள் கீழே
மஞ்சளிக்கு மஞ்சளிக்கின்ற வரை. அப்படி மஞ்சளித்த பிறகு ஒகானத்து பைன கர்ணை அஷைத்தான, அது என்ன ஆயிருது?
ஷைத்தான் ரெண்டு
ஷைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் ஆகிறது.
ஆ சூரியன் உதயமாகும் போதும், நல்லா கவனிக்க, ஏற்கனவே நம்ம சொன்னோம், சூரியன் உதயமாகும் போதும் சைத்தான் தலையை கொண்டு வந்து சூரியன் பக்கத்தில் வச்சிருவானா. சூரியன் மறையும் போதும் சைத்தான் தன்னுடைய தலையை சூரியன் பக்கத்தில் வச்சிருவான். அதனால தான் ரெண்டு நேரத்துலையும் தொழுகிறதும் கூடாது. அப்போ சைத்தான் அவனுடைய காணத்து பைன கர்ணைய சைத்தான், அந்த சூரியன் எப்படி ஆகிவிடுகிறது? சைத்தானுடைய இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் ஆகிவிடுகிறது. நேற்று அதை சொன்னோம். இந்த நேரத்தில் என்ன தெரியுமா செய்கிறாரு? அவசரமாக காம என்ன செய்கிறாரு?
கொடுக்கிறார்.
எந்திரிக்கிறார். எந்திரிச்சு போயிட்டு என்ன செய்கிறாரு? தொழுகிறார். எப்படி தொழுகிறார்னா, நக்கரன் அர்பான், கோழி கொத்துவதை போன்று நான்கு கொத்து கொத்துகிறார். நக்கரனா தஷ்பீ செய்கிறாங்க, கோழி கொத்தன்னு அர்த்தம். இந்த கோழி கொத்துற மாதிரி ரெண்டு ரக்காத்து அடிச்சு மோனே, எங்க சூரியன் துலு ஷம்ஸ் ஏற்படும் போது என்ன செய்யறது?
கோடி
அவசர அவசரமாக ஏஞ்சி சொல்கிறேன் டக்குன்னு அவசர அவசரமாக என்ன செய்யுது? கோழி கொத்துற மாதிரி ரெண்டு ரக்காத்து. அசருடைய நேரத்தில் சூரியன் என்ன செய்யுது?
கரெக்டாக மறைய போகுது, மகரிபுடைய வக்து வரப்போகுது. அப்போ வந்து கோழி கொத்துற மாதிரி, கோழி கொத்துறது எப்படி கொத்துமோ அந்த மாதிரி அவசர அவசரமாக நாலு ரக்காத் தொழுகிறது. புரிஞ்சா? லா எதுக்குருல்லாஹ ஃபீஹா இல்லா கலீலன், அவன் அதிலே அல்லாவை கொஞ்சத்தை தவிர நினைவு கூற மாட்டான். கோழி கொத்துற மாதிரி கொத்துனா எங்கே அல்லாஹ் திக்ரு செய்ய முடியும்? வாக்கிமு சலாத்தல் திக்ரி தானே தொழுகை, நீ நிலைநாட்டு. எதற்காக?
என்னை நினைவு கூறுவது.
அல்லாஹ் திக்ரு செய்கிறது தான் தொழுகை. அப்போ அவசர அவசரமாக நாலு ரக்கா தொழுகிறது, அவசர அவசரமாக ரெண்டு ரக்கா தொழுதுன்னா அப்போ அங்கே அல்லாவுடைய திக்ரே இருக்காதே. இதுதான் முனாஃபிக்குடைய தொழுகைன்றாங்க. விளங்குதா சம்மது? வீட்டில் இருக்கும்போது அவசர அவசரமாக சரி ஏதோ கடமைக்கு வீட்டில் திட்டுவாங்க, அவசர அவசரமாக எழுந்துச்சு அடிச்சு ரெண்டு ரக்கா தப்பி தொழுதுட்டு கப்புன்னு படுத்துடுறது விஷயத்தை பற்றி. சில பேர் அப்படி இருப்பாங்க. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. என்னது? தில்க சலாத்துல் முனாஃபிக், அதுதான் என்ன அரிசது? முனாஃபிக்குடைய தொழுகை. எஜ்லிசு, அவர் அமர்ந்திருப்பார். எர்குபு ஷம்ஷ, சூரியனை எதிர்பார்த்து அமர்ந்திருப்பார். ஹத்தா இதா இஸ்வரத், சூரியன் மஞ்சளித்து விட்டால். வ கானத்து பைன கர்ணை அஷைத்தான், சூரியன் இரண்டு ஷைத்தானோட இரண்டு கொம்புகளுக்கு மத்தியிலே அது ஆகிவிட்டால் காம எந்திரிப்பார். ஃப நக்கர அர்பஅன், நான்கு ரக்காத்தை கொத்துவார். லா எதுக்குருல்லாஹ ஃபீஹா இல்லா கலீலா, அந்த தொழுகையிலே கொஞ்ச நேரத்தை தவிர கொஞ்சத்தை தவிர அல்லாவை அவர் நினைவு கூற மாட்டார். இதுதான் முனாஃபிக்கினுடைய தொழுகை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புக முஸ்லீமுடைய ரிவாயத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஏன் வந்து சூரியன் உதயமாகும் போது தொழுகிறது தடுக்கப்பட்டிருக்குது, ஏன் சூரியன் மறையும் போது தடுக்கப்பட்டிருக்குன்னா என்ன சொன்னோம்? சில நிறைய பேர் வந்து சூரிய நமஸ்கா சூரியனை வணங்குறாங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுறாங்க. அப்போ என்ன செய்யுது? இந்த நேரத்தில் ஷைத்தான் தன்னுடைய தலையை சூரியன் பக்கத்தில் வைக்கிறான். இப்போ நம்ம தொழுகும் போது அல்லாவுக்காக அவன் தனக்கு அவங்க இபாதத் செய்கிற மாதிரி அவன் என்ன செய்யக்கூடாது, அவன் அதை ஆக்கி கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த இரண்டு நேரத்தில் தொழுகிறத மக்ரூஹ்ன்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, தடுத்திருக்கிறாங்கன்றதை ஏற்கனவே பார்த்தோம். அன் இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லதி தஃபூதுஹு ஸலாத்துல் அஸர், அசருடைய தொழுகை யாருக்கு தவறி போனதோ, அசருடைய தொழுகை யாருக்கு தவறி போனதோ, ஃபக அன்னமா உத்திர அஹ்லஹு வ மாலஹு, அவர் தன் குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்து தனிமைப்படுத்தப்பட்டவரை போன்றாவார். அவர் எப்படிப்பட்டவர் ஆயிடுவார்? அவருடைய குடும்பத்தை இழந்து அவருடைய செல்வத்தை இழந்து ஒருத்தர் தனிமைப்படுத்தப்பட்டிருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க? குடும்பம் ஃபுல்லாக போயிருச்சு, செல்வம் ஃபுல்லாக அழிஞ்சு போச்சு, இப்போ அவன் ஹால் எப்படி இருக்கும்? இது இது மாதிரி தான் ஒருத்தனுக்கு அசர் தொழுகை தவறி போச்சுன்னா அவனுடைய நிலைன்றாங்க. அல்லாமா ஷிபிலி ரஹமத்துல்லா அலைஹி ஒரு நாள் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? தங்களுக்கு தாங்களே அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாடியை பிடிச்சி அவங்களே அரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமாக உட்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வந்து இங்கே கேட்டாங்களாம், ஏங்க இவ்வளோ வந்து இவ்வளோ என்னங்க ஆச்சு, என்ன பிரச்சனை, என்ன ஏது, உங்கள் பிள்ளைங்க எதுவும் வஃபாத் ஆகிட்டாங்களா, என்ன என்ன ஆச்சு? அப்போ அவங்க சொன்னாங்களாம், நான் தக்பீர் தஹரீமாவை மிஸ் பண்ணதே இல்லை, எனக்கு ஒரு வக்தில் வந்து தக்பீர் தஹரீமா மிஸ் ஆயிருச்சு, அதனால தான் இப்படி நான் அழுதுகிட்டு உட்காந்துருக்கேன்ட்டாங்களாம். விளங்குச்சா? அப்போ அவங்க சொன்னாங்களாம், எல்லாரும் வந்து பிள்ளைங்க என் பிள்ளைங்க மௌத்தானா வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, ஆனால் தொழுகை மிஸ் ஆயிருச்சு யாரும் ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. ஆனால் என் பிள்ளைங்க எல்லாரும் மௌத்தாகிறது கூட எனக்கு லேசானது, எனக்கு தக்பீர் தஹரிமா மிஸ் பண்ணது எனக்கு மிக கடுமையானதுன்னு நாங்களாம் ஷிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. என் மொத்த குடும்பமும் மௌத் முல் பிள்ளைங்களும் மௌத்தாகிறது அது எனக்கு லேசு, எதை ஒப்பிடும் போது?
ஒரு தொழுகை தக்பீர் தஹ்ரீமா.
ஆ பாருங்க என்னம்மா, இவங்க தான் இறைநேசர்கள். இப்போ ரசூல்லா எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க பாருங்க. இது அசருடைய தொழுகை விஷயத்தில், அல்லதி தஃபூத்துஹு சலாத்துல் அசரி, அசருடைய தொழுகை யாருக்கு தவறி போய் விடுகிறதோ அவர் எப்படிப்பட்டவர் என்றால், ஃபக்க அன்னமா உத்திர அஹ்லஹு வ மாலஹு, அவருடைய செல்வமும் அவருடைய குடும்பத்தையும் இழந்து தனித்து விடப்பட்டவரை போன்றாவார். ஒருத்தனுக்கு செல்வம் இழந்து குடும்பம் இழந்து அவன் தனித்து விடப்பட்டால் அவன் ஹால், அவனுடைய சிரமம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஹாலுக்கு வரணும். ஒருத்தனுக்கு என்ன தவறி போச்சுன்னா
அசருடைய
ஜம்முன்னு படுத்து தூங்கி அசர் நம்ம என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அடுத்த ஹதீஸ் பாருங்க இன்னும். அன் புரைதார் அலி அல்லாஹ் அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புரைதார் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், மன் தரக்க ஸலாத்தல் அசர், அசருடைய தொழுகையை யார் விட்டு விடுகிறாரோ ஃபகத் ஹபத அமலுஹு, அவருடைய அமல்கள் அழிந்து விட்டது. அவருடைய நர் அமல்கள் என்ன செய்து விட்டது, அழிந்து விட்டது. ரவாஹுல் புகாரி.
விளங்குச்சா? அப்போ அசருடைய தொழுகை இவ்வளோ இது பண்ணி சொல்கிறாங்க. அடுத்து அன் ராஃபி இப்னு ஹதீஜ் கால குன்னா நுசல்லி அல் மக்ரிப மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவுடன் மக்ரிபை தொழுகின்றவர்களாக நாங்கள் இருந்தோம். ஃபயன்சரிஃபு அஹதுனா, எங்களில் ஒருவர் திரும்பி செல்லும் போது, வ இன்னஹு ல யப்சிரு மவாக்கிஅ நபுலிஹி, தன்னுடைய அம்பு விழும் இடத்தை அவர் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் மக்ரிபை நாங்கள் தொழுகுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவு கொஞ்சம் வெளிச்சம் இருக்குன்னு அர்த்தம். ஃபுல் இருட்டான பிறகு மக்ரிப் தொழுக மாட்டாங்க. எங்களுடைய அம்பு வந்து அது அப்படி கீழே விழுந்துச்சுன்னா எங்களால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உண்டான வெளிச்சம் இருக்கும்போது நாங்கள் மக்ரிப் தொழுகின்றவர்களாக இருந்தோம். இருட்ட பிறகு மக்ரிப் தொழுக மாட்டோமே, அப்படித்தானே? அப்போ அது என்னது? ஷஃபகுல் மக்ரிபுடைய நேரம் என்னதுப்பா? சூரியன் மறைஞ்சதிலிருந்து
சூரியன் மறைந்ததிலிருந்து அந்த செவ்வானம் மறைகிற வரைக்கும்
ஷஃபகுல் அஹ்மர், செவ்வானம். அப்போ அந்த நேரம் கொஞ்சம் என்ன செய்யும்? ஒரு பொருள் கீழே விழுந்தாலும் நமக்கு தெரியும். அந்த காலத்தெல்லாம் லைட்டு இதெல்லாம் கிடையாது. முத்தஃபகுன் அலைஹி. ஆனால் ஆயிஷத் ரலியல்லாஹு அன்ஹா காலத், ஆயிஷா நாயகி தொட்டு அறிவிக்கப்படுது. அவங்க சொல்கிறாங்க, கானு யுசல்லூன, கானு யுசல்லூன அல் அத்தமத்த, இஷா தொழுகையை. அத்தமானா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அத்தமானா என்ன அர்த்தம்? என்ன தொழுகை குறிக்குது? அத்தமானா என்ன அர்த்தம்? இருட்டு தொழுகைன்னு அர்த்தம். அத்தமானா என்ன அர்த்தம்? இருட்டு தொழுகைன்னு அர்த்தம். ஹலோ, அப்போ என்ன சொன்னோம்? கானு யுசல்லூனல் அத்தமத்தை. அத்தமானா என்ன அர்த்தம்? இரவு நேர தொழுகை. இப்போ இஷாவுடைய தொழுகையை கிராமத்தில் இருந்த அரபிகள் எப்படி அழைச்சாங்கன்னா இருட்டு தொழுகைன்னு தான் அழைச்சாங்களாம். என்னது? இருட்டு தொழுகை, அத்தமா, சலாத்துல் அத்தமா அப்படின்னு அர அழைச்சாங்களாம். ஏன் அப்படின்னா அந்த கிராமத்தில் இருந்த அரபிகள் என்ன செஞ்சாங்கன்னா நல்லா இருட்டிய பிறகு தான் ஒட்டகத்திலேருந்து பால் கறப்பாங்களாம். அப்போ இருட்டு நேரத்தில் பால் கறப்பதற்கு அரபியர்கள்ட்ட அத்தமான்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. என்ன சார்? அந்த நேரத்தை ஒட்டி இந்த தொழுகை அமைஞ்சிருக்கிறதுனால இந்த தொழுகைக்கு என்ன பேர் வச்சுட்டாங்க? சலாத்துல் அத்தமான்னு பேர் வச்சுட்டாங்க. ஆனால் அல்லாஹ் குரான்ல இந்த தொழுகைக்கு சலாத்துல் இஷான் தான் என்ன செஞ்சிருக்கிறான், குறிப்பிட்டிருக்கிறான். ரசூலுல்லாவும் இந்த தொழுகை இஷாவுடைய தொழுகைன்னு தான் அழைக்க சொல்லி வலியுறுத்தி இருக்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் புரிவதற்காக இந்த ஹதீஸில் ஆயிஷா நாயகி சலாத்துல் இஷாவை சல் அத்தமான்ற வார்த்தையை கொண்டு சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது இருட்டு நேரத்துக்கு பிறகு, அதாவது இருட்டின நேரத்தில் தான் பால் கறப்பாங்க ஒட்டகத்திலேருந்து, அதுக்கு அத்தமான்னு சொல்லுவாங்க. அதை ஒட்டி இந்த தொழுகை அமைஞ்சதுனால இந்த கிராமப்புற அரபிகளாக இருந்தவங்க இந்த தொழுகையை அத்தமாவுடைய தொழுகை அப்படின்னு அழைக்கிற வழக்கம் இருந்துச்சு, இருட்டு தொழுகை. சரி, மக்கள் புரியறதுக்காக ஆயிஷா நாயகி ரிவாயத் செய்யும் போது இந்த ஹதீஸில் இஷாவுடைய தொழுகை என்னன்னு சொல்கிறாங்க, அத்தமாண்டு.
அத்தம்மா
அப்போ கானு யுசல்லூனல் அத்தமத்தை ஆ
அத்தம்மாவை உணவு
அத்தாமா தொழுகின்ற அத்தமாவை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபீமா பைன ஐ யகீப ஷஃபகு, செவ்வானம் மறைந்ததிலிருந்து அதற்கு இலா சுலிசில் லைலில் அவ்வல், ஆ இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதியினுடைய முதலாவது பகுதி வரை மக்கள் தொழுது வந்தார்கள் இஷாவுடைய தொழுகையை. இரவுடைய மூன்று பகுதிகளில்
முதலாவது நேரம்.
அன்ஹா காலத் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். ஆ லயுசல்லி அஸ்-சுப்ஹ, சுப்ஹை தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். ஃபதன்சரிஃபு நிசாஉ முத்தலஃபிஆத்துன் பி முரூத்திஹின்ன மா யஅரிஃப்ன மினல் கலஸ். சுபுஹ் தொழுகின்றவர்களாக இருந்தார்கள். சுபுஹ் தொழுத பிறகு அந்த காலத்தில் வந்து பெண்களும் தொழுகைக்கு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அப்படி தொழுது முடிச்சுட்டு திரும்பும் போது இந்த பெண்கள் என்ன செய்வாங்கன்னா முத்தலஃபிஆத்துன், உடல் முழுவதையும் போர்த்தி கொள்வார்கள். பி முரூத்திஹின்ன, முரூத்துனா என்னது, தங்களுடைய ஆடைகள், தங்களுடைய ஆடைகள் போர்வைகளை கொண்டு உடல் முழுவதையும் மறைத்து கொண்டு திரும்புகின்றவர்களாக இருந்தார்கள். மா யஅரிஃப் மா யுஅரஃப்ன மினல் கலஸ். கலஸ்னா என்ன?
கலஸ் அப்படின்னா
இருட்டு, வெளிச்சம் வராம இருட்டின் காரணமாக அந்த பெண்கள் யார் என்று அறியப்பட மாட்டார்கள். தொழுதுட்டு அவங்க முதல்ல என்ன செஞ்சிருவாங்க, வெளியே போயிடுவாங்க. அப்படி போகும்போது பார்த்தா யாருன்னே அறியப்படாது. எல்லாம் அப்படி போத்திக்கிட்டு என்ன செய்வாங்க, பெண்கள் திரும்பி செல்வாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த கலசுடைய நேரத்திலேயே சுபுகு தொழுது இருக்கிறாங்க ரசூல்லான்றது தெரியுது. கலசுடைய நேரம் என்ன தெரியுதுல்ல,
ஆமாம், இருட்டாது.
அந்த வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி இருட்டாக இருக்கும் போதே அந்த வக்து வந்தோடனே என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. தொழுது முடிச்சுட்டு போகும்போதே என்ன இல்லை, வெளிச்சம் வரல. அன் கத்தாதா அனசின் அண்ணன் நபி அல்லாஹி வ ஜெயிது பின் சாபித், அல்லாஹ்வுடைய தூதரும் ஜெயிது பின் சாபித்தும் தசஹரா, என்ன செஞ்சாங்க, சஹர் செய்தார்கள், சஹருடைய உணவை உட்கொண்டார்கள் ஒன்னாக. ஃபலம்மா ஃபரகா மின் சஹூரிஹிமா, ரெண்டு பேரும் தங்களுடைய சஹரிலிருந்து பிரிந்த பொழுது ஃபகாம நபியுல்லாஹி இல ஸலாத், அல்லாஹ்வுடைய நபி தொழுகையின் பக்கம்
எந்திரிச்சாங்க.
எழுந்து நின்று சென்று தொழுதார்கள். அதாவது ஃபஜ்ருடைய தொழுகை. ஃபசல்லா தொழுதார்கள். குல்நாலி அனசின், அனசிடத்தில் நாங்கள் சொன்னோம், கம் கம் கான பைன ஃபராகிஹிமா மின் சஹூரிஹிமா வ துஹூலிஹிமா ஃபிஸ் ஸலாத். சஹரு அவங்க வச்சதுக்கும் தொழுகையை இவங்க தொழுகை அந்த அது என்னது நுழைந்ததற்கும் தொழுகையில் ஈடுபடுவதற்கும் இடையில எவ்வளவு கேப் இருந்துச்சு, இடைவேளை இருந்துச்சு அப்படின்னப்ப கதுரு மா யக்ரஉர் ரஜுலு ஹம்சீன ஆயத், ஐம்பது வசனங்களை ஒருத்தர் ஓதனா எவ்வளோ இடைவேளை இருக்குமோ அந்த அளவு சஹர் முடியறதுக்கும் எதுக்கும்
நுழைந்ததற்கும் தொழுகை.
நேரம் இருந்துச்சு அப்படின்றாங்க.